எப்போவுமே எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, நம்மளோட விகாவுக்கு வந்து சூப்பரான ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க, சூப்பரான ஒரு இன்வைட் பண்ணுவாங்க. எந்த ஒரு ஸ்பெஷல் ஷோக்கு போனாலும் சரி, எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரியுமே அழகாக வந்து welcome பண்ணுவாங்க நம்மளோட சூப்பர் சிங்கர் பிரியங்கா. அதே மாதிரி இந்த இன்னைக்கு சூப்பர் சிங்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி மட்டும் போயிருப்பாங்க. அப்போ மாகாப்பா அவர் வந்து கேட்பார், யார் மீனாட்சி கூட டான்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ பிரியங்கா சொல்லுவாங்க, வி வரல, வீக்கா மட்டும், கா மட்டும், வீக்கால கா மட்டும் வந்திருக்காங்க, வி வரல அப்படின்னு. ஏன் வி வரல அப்படின்னு அவர் கலாய்ச்சிட்ருப்பார். அழகாக வந்து அந்த இடத்த சூப்பராக வந்து ஃபன் பண்ணிகிட்ருப்பாங்க, ஃபன்னாக கொண்டு போயிருப்பாங்க. லட்சுமி பிரியாவும் அழகாக வந்து welcome பண்ணியிருப்பாங்க நம்மளோட பிரியங்கா அப்படின்னு சொல்லி சொல்லணும். சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஃபுல் எபிசோடுமே சூப்பராக இருக்கும், எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம விகா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி எல்லா இடத்துலையுமே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறத பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோலாம் வந்து உடனே உங்களுக்கு வரும், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மகாநதி சம்மந்தமாக வந்து போட்டுட்ருக்கோம். விஜய் காவேரி என்ன பண்ணாலுமே நம்ம வந்து அப்படியே அப்டேட் கொடுக்குறோம், அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க. சூப்பர் சிங்கரில் வந்து கலக்கிட்டாங்க. எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய நடந்தது, பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய ஃபன்னு, அதாவது லட்சுமி பிரியா வராங்க அப்படின்னு அதை அழகாக கொண்டு போயிருந்தாங்க பிரியங்கா. அதுதான் முக்கியமான விஷயம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.